அப்புறம் ரெண்டு மூணு ஆட்டோ போயிடுச்சு. இப்போ ரெண்டு மூணு ஆட்டோ போச்சு. அப்பமா நம்ம கேட்கலாம். ஆனால் அதான் போர்டு இருக்கா?
அம்மா உட்காந்துக்கிட்டு முதல்ல.
பஸ் என்ன அநியாயத்துக்கு இன்னும் காணல.
ஆட்டோ வேணா இந்த
பஸ் வருதா என்னமோ தெரியல.
இந்த வரைக்கும்
பஸ்ஸு வருமானே ஆளை காணல பஸ்ஸு.
வெறுமுனை தான் கொண்டு போகிறான். நான் வந்து இறக்கிட்டு போகிறேன்.
யார
இல்லை, இங்கே தான் போகிறோம், திருநெல்வேலி பக்கம். கேட்டதுக்கு வாயோட போய் திறக்கல.
மனசு வேணும்ல. பணக்காரங்க வந்து சம்மதிக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஏழைனாலும் கூட ஐயோப்பான்னு இறங்குவாங்க. பணக்காரங்க
திருநெல்வேலிக்கெல்லாம் போகிறோம், வெறுமுனை தான் கிடக்கு காரு.
ஆ பணக்காரங்க கொஞ்சம் பைசா வாங்கி இறக்கி விட்டுறலாம்ல. நம்பிக்கை வேணும்ல.
பைசா தாங்கன்னு கேட்டோன்னா கொடுத்துட்டு போகிறோம்.
ஆ ஆ ஒரு இதெல்லாம் ஒரு உதவி தான்.
ஆ
போனால் என்னென்ன களவாங்கியா போகிறோம், அல்லது அவங்க பொருளை என்ன களவாங்கியா போகிறோம்.
போகிறோம்.
யாரும் யாரும் பிச்சைக்காரங்க கிடையாது. எல்லாம் கடவுளே எல்லாத்துக்கும் ஒரு படி அளக்கத்தான் செய்வார்.
அவ அவ வந்து இப்போ திருநெ திருநெல்வேலிக்கு தான் போகிறோம்.
ஆ நீ கேட்டியலோ?
நான் கேட்டேன், அதுக்கு மூச்சே கட்டலை.
பிறகு கூட்டிகிட்டு போனான்னு ஒரு டிக்கெட்டு கூட எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
அதான் என் பிள்ளைகளும் அப்படி உதவி செய்து வண்டிலாம் ஓட்டதானுவோ.
ஆ உதவு உதவு.
வயசாளியிலேருந்து எல்லாத்தையும் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் நடந்து போனால் நிப்பாட்டி ஏற்றி பள்ளிக்கூடத்தில் வந்து அப்படி இருக்குவ.
ஆமாம். ஆ
இந்த உள்ளூரில் இல்லை, அம்முட்டும் தென்காசியும் நாகர்கோயிலும் வேலைப்பிள்ளைக்குலையும் என் மக்கள்.
ஆ
எனக்கு இப்படி வாய
எல்லாம் காரு கீரு எல்லாம் இருக்கும் என்னம்மா எல்லோரும் இல்லை.
எல்லாம் அப்படியே கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வாழ்த்துங்க. உங்கள் அம்மா நல்லா இருக்கணும், நீ நல்ல பையனாக இருக்கியப்பா, ஆனால் என்னை ஏற்றி கொண்டு விட்டுட்டு பைசா ஆ என் பத்து பைசா வாங்க மாட்டானு.
ஓ அப்படியே உங்கள் பிள்ளைகள உதவும்னு. ஆ சரி. நமக்கு நமக்கு உதவ ஆள் இல்லையே, அந்த புண்ணியம் கிடைக்கணுமே.
அதனால அதனால ஆள் இல்லையே, அந்த வாகனம் கிடைக்கலையே.
நமக்கு அந்த புண்ணியமாவது கிடைக்கணுமே. நம்ம பிள்ளைகளுக்கு ஏதோ புண்ணியம் நமக்கு கிடைக்கணும். அது கிடைக்க மாட்டேக்கே. அப்போனா இதை கூட்டிகிட்டுலாம் போயிருக்கணும். இன்னும் ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட ஏக்கா ஆட்டோக்காரங்க வருவாங்களா திருநெல்வேலி போ கேளுங்களேன்.
ஆட்டோக்காரங்க பெரிய ஆள்லாம் இல்லைம்மா.
அண்ணா ஒரு ஆட்டோ நிற்க வருங்க.
அது நிற்கணும், அதில் நம்பர் இருக்கும், போய் ஃபோன் அடிங்க. நான் என் வேலையை பார்க்க முடியாம அலையுதேன்.
அது ரைட்டு தான். அந்த டிரைவர் வரணும்ல. கொஞ்சம் பொறுமையாக இருக்க, எதுக்கு கோவப்படுதீங்க?
அவரே உட்கார கூட அவருக்கு இடம் இல்லை. நான் வேற உட்காந்து.
ஆ ஆ.